ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय.
வியாச முனிவரே, பூமண்டலத்தோட விஸ்தீரணத்தை சுருக்கமாக சொல்கிறேன். அது ஜம்புத்தீவு, பிலக்ஷத்தீவு, சான்மலித்தீவு, சுசைத்தீவு, கிரௌஞ்சத்தீவு, புஷ்கரத்தீவு, சாகத்தீவுன்னு 7 தீவுகளாகவும், உவர்நீர் கடல், கருப்பஞ்சாறு கடல், தேன் கடல், நெய் கடல், தயிர் கடல், பாற்கடல், சுத்த நீர்க்கடல்னு 7 சமுத்திரங்களாலையும் சூழப்பட்டிருக்கும். அதில் ஜம்புத்தீவு எல்லா தீவுகளுக்கும் நடுவில் இருக்கும். அதுக்கு நடுவில் பொன்மயமாக இருக்க மேருமலை பூமியில் 10,000 யோசனை அடியில் வேரூனியும் 84,000 யோசனை உயர்ந்தும் இருக்கும். பூமி ஒரு தாமரை பூனா மேருமலை அதோட ஒரு மொட்டு மாதிரி இருக்கும். ஹிமாச்சலம், ஹேமகூடம், நிஷதம்ங்கிற 3 மலைகளும் மேருமலையோட தென் திசையிலையும், நீலம், ஸ்வேதம், ஸ்ருங்கிங்கிற 3 மலைகளும் மேருமலையோட வட திசையிலையும் இருக்கும். இது 10,000 யோசனை அகலமாகவும் 20,000 யோசனை உயரமாகவும் இருக்கும். இங்கே நவரத்னமயமான சாரல் இருக்கும். இந்த மலைகள் பதுமராக மணி மாதிரி சிவப்பு நிறத்துலையும் அக்னி ஜுவாலை மாதிரி பிரகாசத்தோடையும் இருக்கும். மேருமலைக்கு தெற்கே பாரதம், கிம்புருஷம், ஹரிவர்ஷம்ங்கிற 3 நாடுகள் இருக்கு. மேருமலைக்கு வடக்கே ரம்யகம், ஹிரண்மயம், உத்தரகுருங்கிற 3 நாடுகள் இருக்கு. இந்த நாடுகள் ஒன்னொன்னும் 9,000 யோசனை பரப்பளவில் இருக்கும். மேருமலை ரொம்ப உன்னதமாக இருக்கும். மேருவுக்கு கிழக்கே மந்திரமோ, தெற்கே கந்தமாதனமோ, மேற்கே விபுலமோ, வடக்குல சுபார்சவமோ ஆக 4 மலைகள் 4 பக்கத்துலேயும் இருக்கும். இது ஒன்னொன்னும் 10,000 யோசனை அகலத்துலேயும் 9,000 யோசனை உயரத்துலேயும் இருக்கும். இதெல்லாம் மேருமலைக்கு மேலும் உறுதியை கூட்டுற மலைகளாக நிற்கும். இந்த மலைகளில் மந்திரகிரி மலையில் கடப்ப மரமோ, கந்தமாதனகிரியில் ஜம்பு விருட்சமோ, விபுலகிரியில் அரச விருட்சமோ, சுபார்சுவகிரியில் ஆலமரமும் இருக்கும். இந்த மரங்கள் 1000 யோசனை விஸ்தீரணத்தில் இருக்கும். நாவல் மரங்கள் இருக்கிறதுனாலேயே இந்த தீவுக்கு நாவலந்தீவு அல்லது ஜம்புத்தீவுன்னு பேர் ஏற்பட்டது. அந்த மரத்தோட பழங்கள் ஒவ்வொன்றும் யானை மாதிரி உருவத்தில் இருக்கும். அது பழுத்து நிலத்தில் விழும். அந்த பழச்சாறு ஆறா ஜம்பு நதியாக ஓடும். அதோட சாரத்தை குடிக்கிறவங்க எப்பவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருப்பாங்க. அந்த நதிக்கரையில் இருக்க மண் பொன்மயமாக இருக்கும். மேருவுக்கு கிழக்கே பத்ராசுவமோ மேற்கே கேதுமாலமோ இருக்கும். அதுக்கு நடுவில் தான் இலாவரத கண்டம் இருக்கு.